அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சர்வகுருபியோ நமக. இன்று மார்கழி 26வது நாள். கோதை பிறந்தவோர் கோவிந்தன் வாழும்போர் சோதி மணிமாடன் தோன்றுமோர் நீதியா நல்ல பக்தர் வாழும்போர் நான்மறைகள் ஓதுமோர் ஸ்ரீ வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரம நடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. இன்றைய பாசுரத்தில் பெரியோர்கள்லாம் நோன்புக்கு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வேண்டியவற்றை கேட்கிறார்கள் கண்ணனிடம் இந்த தோழிமார்கள். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் நாளத்தே எல்லாம் நடுங்க முரல்வன காலண்ண வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடனவே சாலப் பெரும்பரியே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் நிலையாய் அருளேலோரெம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். மேலையார் என்றால் பெரியோர்கள். அந்த பெரியோர்களும் நோன்புக்கு வருகிறார்கள். அவர்கள் காரியம் செய்வதற்காக சிலவற்றை வேண்டுகிறார்கள். அதாவது பாஞ்ச சன்னியம் போன்ற சங்குகள், பறை வாத்தியம், நோன்பு நோக்கப் போகிறோம் என்று தெரிவிப்பதற்காக பல்லாண்டு பாடும் கோஷ்டிகர்கள், தொலைவில் இருப்பவருக்கும் தெரியும்படி பிடிக்கும் கொடி, அழகிய விளக்குகள், குளிக்கப் போகிறோம் பனி தலையில் விழாமல் இருக்கிறதற்காக மேலே விதானம், இதையெல்லாம் தந்தருள வேண்டும் நாங்கள் நோன்பு நோக்குவதற்கு என்று கண்ணனிடம் பிரார்த்திக்கிறார்கள் என்று. அந்த கண்ணன் யார்? நீலமணி வண்ணனான கண்ணன் அவனிடம் கேட்கிறார். அவன் மாலே, மாலே மணிவண்ணா, அவன்தான் மால் திருநாராயணன். அவன் கண்ணனாக அவதரித்திருக்கிறான். அவனிடம் இதெல்லாம் கேட்கிறார்கள் இந்த பாசுரத்தில். அதாவது சங்கு என்பது வெண்மையான நிறம், அது இந்த சத்வகுணத்தை குறிக்கும். சங்கை செலுத்துமே ஆச்சாரியர்களுக்கும் சொல்வார்கள். அதை தான் சங்கு வந்து போரின் போது அதை சங்கை எடுத்து வந்து பாஞ்சசனத்தை வைத்து ஊதுவான். ஒத்தத்திற்கும் ஒரு சங்கு இருக்கும். அதை ஊதி பாம்பு இது நடக்கப் போகிறது, போர் நடக்கப் போகிறது, எல்லாம் தயாராகுங்கள் என்று அறிவிப்பு மாதிரி இருக்கும் அந்த சங்கானது. அதுபோல் ஆச்சாரியர்களும் நமக்கெல்லாம் இந்த ஜீவாத்மாக்கள் உய்வதற்காக மந்திர உபதேசமும் பெருமாளை பற்றியும் எப்படி திருவடிகளை நாம் பற்ற வேண்டும் என்பதெல்லாம் பற்றியும் சாஸ்திரத்தில் சொல்வதெல்லாம் பற்றியும் நமக்கு எடுத்து சொல்வதற்காக இருக்கிறார்கள். சத்வகுணத்தை கொண்டவர்கள் அவர்களெல்லாம். எப்படி சங்கு ஊதி சொல்லுகிறார்களோ அதே மாதிரி அவரும் நல்ல உறக்க அவர் ஆச்சாரியன் சொல்வார்கள். நாம் அதை கேட்டு தெரிந்து கொண்டு ஆச்சாரியனுடைய பெருமைகளை எல்லாம் நாம் பறை கொட்டி வெளியில் சொல்ல வேண்டும். நம்மளுடைய கடமை என்னென்னா ஆச்சாரியனுடைய பெருமைகளையும் அதே அவர்களுடைய அந்த வார்த்தைகளையும் நாம் வெளியில் சொல்ல வேண்டும்.
அதை கண்டு பகவான் உகப்பான். நீ உகந்து ஆச்சாரியனே உத்தாரகமாக இருக்கும் எங்களுக்கு அடியவங்களுக்கு மோட்சார்த்தம் அருள வேண்டும் அப்படி என்று அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள். மோட்சத்திற்கு வழியை ஆச்சாரியன் கொண்டுதான் தெரிந்து கொள்ள முடியும். அவற்றிற்காக ஆச்சாரியார் 74 பேரை நியமித்தார் பகவத் ராமானுஜர். அவ்வாறு நியமித்த 74 சிம்மாசானதிபதிகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று இருவரை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். முதல் ஆச்சாரியன் பிள்ளை பிள்ளை ஆழ்வான். பிள்ளை பிள்ளை ஆழ்வான். இவர் உயர்குடியில் பிறந்த ஒரு வித்வான். கூரத்தாழ்வானுடைய சிஷ்யர். கூரத்தாழ்வான் ராமானுஜருடைய சிஷ்யர், அவருடைய சிஷ்யர் இவர். பாகவதர்களிடத்திலே கடுமையாக பேசி அபச்சாரப்படுவர். ஒரு புண்ணிய தினத்தன்று இவர் தீர்த்தமாடி கரையேறுகையில் இவரிடம் கூரத்தாழ்வான் ஒரு தானம் கேட்டாராம். புண்ணிய தினமானதால் இவரும் சம்மதித்தார். என்ன கேட்டார்? மனம் மொழி மெய் எதனாலும் பாகவத அபச்சாரப்படாமல் வாழக் கடவேன் என்று சத்தியம் பண்ணி தருவதே அந்த தானம் என்று சொன்னார். இவரும் தண்ணீர் வார்த்து தானம் பண்ணி கொடுத்தார். நம்மெல்லாம் கூட முதல் ஆங்கில புத்தாண்டு வந்தோடனே ஏதாவது எல்லாருமே ஒரு இது எடுத்துப்பா, நான் இனிமேல் இந்த மாதிரிலாம் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன் என்றெல்லாம் ஒரு சத்திய பிரமாணமாக எடுத்துப்பார்கள். அது மாதிரி இவர் சொல்கிறார், இந்த மாதிரி மனமொழி மெய் எதனாலும் அபச்சாரப்படாமல் வாழக்கடுவேன் என்று சத்தியம் பண்ணி கொடு என்று கேட்கிறார். ஏன்னா எல்லா பாகவத அபச்சாரமும் இவர் பட்டுன்னு இருக்கார். இவரும் தண்ணீர் வார்த்து கொடுத்தாராம். இருந்தாலும் ஒரு சமயம் பாகவத அபச்சாரம் பண்ணினாராம். பிறகு மனம் வருந்தி வீட்டிலேயே உட்காண்டிருந்தாராம். கூரத்தாழ்வானை சந்திப்பதற்காக மனம் கூசினார். ஏன்னா ஆச்சாரியன் வந்து இது மாதிரி சொல்லியிருக்கார், தானத்தை வாங்கியிருக்கார், நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு ஒரு மன வருத்தத்தில் அவரை போய் பார்க்காமே இருந்தாராம். ஆனால் இதை அறிந்து கொண்ட கூரத்தாழ்வான் அவர் இவருடைய வீடு போய் சென்று மன்னித்து இவர் மனதை தேற்றினாராம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பாகவத அபச்சாரம்ங்கிறது நம்ம பண்ணக்கூடாது, ஒரு பாகவதரை நாம் நிந்திக்கக்கூடாது. பராசர பட்டர் காலத்தில் இவருடைய திருமாளிகையை இடிக்கும்படி வீரசுந்தர பிரம்மராயர் என்ற அரசு அதிகாரி கட்டளையிட்டாராம். அதை பட்டர் தடுத்தாராம். இருந்தும் இவர் திருமாளிகை இடிக்கப்பட்டதால் பட்டருக்கு வந்து மனசு வருத்தப்பட்டு திருக்கோஷ்டியூர் சென்று விட்டாராம். இந்த புள்ளும் சிலமினகான் அப்படின்னு இருக்கு இல்லையா திருப்பாவை, அதனுடைய விளக்கம் எம்பெருமானை நினைப்பதற்கு விடியற்காலை வேளையில் பறவைகளின் ஒலி மிகவும் உத்தேசம் என்பதை இவர் தெரிவிப்பாராம். ஸோ விடிய காத்தால பறவைகள்லாம் கூவுறது கத்துறது பிள்ளைங்க சொல்கிறா இல்லையா ஆண்டாள் அப்படின்னா என்ன, இதுதான் நல்ல ஒரு முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தம். இதில் நாம் பெருமாளை நினைக்கலாம், தியானம் செய்யலாம், ஹரி ஹரி என்றெல்லாம் சொல்ல வேண்டும் சொல்கிறா இல்லையா. அதனால இந்த பறவைகளின் ஒலி வந்து ஒரு நல்ல உத்தேசம், ஒரு நல்ல இது என்ன சொல்வார், நல்ல இதை கொடுக்கிறது.
என்பதை இவர் தெரிவிப்பாராம். இவர் திருவிருத்தம் வியாக்கியானத்தில் குழந்தை தாய்ப்பால் பருகிவிட்டு தாய்முகம் நோக்குவது போல அடியார்கள்லாம் என்ன பண்ணுவாங்களாம், எம்பெருமான் திருவடிகளை முன்னிட்டு கொண்டு அவனுடைய திருமேனி குணங்களில் ஈடுபடுவார்கள் என்பதை அடிக்கடி தெரிவிப்பாராம். அதாவது வியாக்கியானங்கள்லாம் நிறையா பண்ணுவார். அதில் என்னென்னலாம் இருக்குன்னு முக்கியமாக அதில் இப்போ முக்கியமாக எப்படி தாய்ப்பால் அருகிவிட்டு தாய்முகத்தையே பார்த்து கொண்டு அப்படியே படுத்துட்டுருக்கோம் அந்த குழந்தையானது. அது மாதிரி பெருமாள் மேல் பக்தி உள்ள எம்பெருமான் மேலே இருக்கிற பக்தியினால் அடியார்கள்லாம் அவர் எப்படியாவது அவரை பற்றி கொண்டு இருக்கணுங்கிறதுக்காக அவருடைய திருமேனியும் அவர் குணங்களிலும் ஈடுபட்டு கொண்டு அதையே சிந்தித்து கொண்டு எல்லோரிடமும் பேசிக்கொண்டு எப்பொழுதும் பெருமாள் நினைப்பாவே இருப்பார்களாம். அடுத்தது நடாத்தூர் ஆழ்வான் என்பவர் ஒருத்தர். இவர் ராமானுஜருக்கு நித்திய அந்தரங்க கைங்கரியத்தை செய்து வந்தவர். இவர் காஞ்சிபுரத்தில் ஸ்ரீவத்ச கோத்திரத்தில் அவதரித்தார். உடையவர் இவருக்கு ஸ்ரீபாஷ்ய சிம்மாசனாதிபதி என்ற விருது வழங்கினாராம். எங்கள் ஆழ்வான் இவருடைய சிஷ்யர். நடாத்தூர் அம்மாள் என்னும் வாத்ச வரதாச்சாரி இவருடைய பேரர். இவர் ராமானுஜரின் சகோதரின் குமாரர். இவர் மானையா ஆத்மீய நிர்ணயம் என்ற நூலை அருளியுள்ளார். இவருடைய அர்ச்சா விக்கிரகம் திருவெள்ளரி கோவிலில் உள்ளது. இவரிடத்தில் 10-12 பேர்கள் ஸ்ரீபாஷ்யம் கேட்டு மகிழ்ந்தனராம். அந்த யார்கிட்ட? அந்த நடாத்தூர் ஆழ்வான் கிட்டக்க. அடுத்தது எங்கள் ஆழ்வான். இவர் திருவெள்ளரியில் சித்திரை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் அவதரித்தார். நடாத்தூர் அம்மாள் இவருடைய சிஷ்யர். ஸ்ரீபாஷ்ய உபன்யாசத்தில் வல்லவர். விஷ்ணு புராணத்துக்கு விஷ்ணு சித்தீயம் என்னும் வியாக்கியானத்தை அருளி செய்தவர். நஞ்சீயருடைய திருவாராதன பெருமாளாகிய ஆயர்தேவு இவருடைய கனவில் வந்து நாவல் பழம் கேட்டு அடிக்கடி தூக்கத்தை கெடுத்தாராம். இவர் இது பற்றி நஞ்சீயரிடம் முறையிட்டார். நாவல் பழம், அதாவது கிருஷ்ணருக்கே நாவல் பழம் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வைப்போம். அதனால் இந்த சத்தத்துலேருந்து இருக்கும் போல் இருக்கு. இவருக்கு கடவுளை வந்து வந்து கேட்குற மாதிரி பெருமாள் கேட்டுகிட்டே இருக்கிற மாதிரி வருமா கனவு. அதை போய் அவர் சொன்னாராம் நஞ்சீயர்கிட்ட. திருநாராயணபுரத்திலிருந்து ராமானுஜர் ஸ்ரீரங்கம் வந்த பின் 7-8 வருடங்கள் கழித்த பின் கூரத்தாழ்வானுக்கு பதிலாக இவர் பாஷ்யம் எழுத உசா துணையாக இருந்தாராம். அவர் எழுதின்னு வந்தார் இல்லையா, அதுக்கப்புறம் இவர் எழுத வந்தார். ஏன்னா அவருக்கு வயசானோடனே இவர் எழுத ஆரம்பிச்சிட்டார். இவர் ஸ்ரீபாஷ்யம் எழுத உசா துணையாக இருந்தார். அதனால் இவருக்கு உடையவர் எங்கள் ஆழ்வான் என்று பெயரிட்டாராம். ஏன்னா கூரத்தாழ்வானுக்கும் ஆழ்வான் கூரத்தாழ்வான் ஆழ்வான்கிற பேர் உண்டு. அதே மாதிரி இவருக்கு எங்கள் ஆழ்வான்னு பெயரிட்டாராம். உடையரை விட இவர் 80 வயது சிறியவராம். பிரமேய சங்கரகம், சங்கதிமாலா, கத்திய வியாக்கியானம் இவர் அருளிய நூல்களாகும். நடாத்தூர் அம்மாள் இவருடைய சிஷ்யர். நடாத்தூர் ஆழ்வான் நடாத்தூர் அம்மாளை இவரிடம் ஆசிரியக்கும்படி அனுப்பினார். நஞ்சீயர் நம்பிள்ளை காலங்களில் இவர் வாழ்ந்துள்ளார். இவர் திருக்குருகை பிள்ளான் திருவடிகளில் திவ்ய பிரபந்த காலட்சேபம் கேட்டார். இவருடைய பெண் செங்கமலன் ஆச்சியார். இவருடைய மாப்பிள்ளை வரதாச்சாரியார்.
அடுத்தது மிளகாழ்வான். இவருடைய தேசத்து அரசன் வித்வான்களுக்கு ஒரு பரீட்சையை வைத்தானாம். இவர் அதற்காக அரச சபைக்கு சென்றாராம். வாயிற்கோப்போன் உள்ளே விடவில்லையாம். நான் பண்டிதனாயிற்றே, ஏன் என்னை உள்ளே விடவில்லை என்று கேட்டார். அதற்கு அவன், நீ வைஷ்ணவராயிற்றே, அதனால் தான் என்று பதில் கிடைத்ததாம். இவர் ஒரே ஆனந்த கூத்தாடினாராம். தன்னை பிறர் வைஷ்ணவராக மதித்தது இவருக்கு மகிழ்ச்சியை தந்துதான். அதான் வைஷ்ணவன் அந்த ஒரு சுயமாக அந்த ஒரு கோலத்தில் நம்ம போனோம்னா எங்கேயுமே நமக்கு மதிப்பு இருக்கும். திருமண் இட்டுக்கொண்டு அந்த பச்சை கச்சம் கட்டிண்டு பூணல் தரித்துண்டு போனாலே ஒரு தனியான மரியாதை கிடைக்கிறது. நாம் இந்த காலத்தில் கூட நம்ம சில கோவில்களெல்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி ஸ்திரீகளானவர்கள் அந்த எப்படி ஸ்வயம் எப்படி இதை இருக்கிறோமோ அது மாதிரியான இதில் புடவை கட்டி கொண்டு போனால் அதற்கு தகுந்த பெருமையானது கிடைக்கும். இவர் வித்வான் ஆகையால் முதலியாண்டானை வாதத்துக்கு அழைத்தாராம். தோற்றவர் மற்றவரை தோளில் சுமக்க வேண்டும் என்பதே நிபந்தனையாம். மிளகாழ்வான் தோற்றார். ஆகையால் முதலியாண்டானுடைய பாதங்களை தலையில் ஏற்றாராம். அவர் இவரை ராமானுஜரிடம் ஆசிரிக்க செய்தார். ராமானுஜரும் இவரை ஏற்று நல்ல கௌரவம் கொடுத்தார். முதலியாண்டான் மிளகாழ்வானை, நீ ஏன் அடிக்கடி திருவானைக்காவுக்கு, அது சிவஸ்தலம், செல்கிறீர் என்று கேட்டாராம். அதற்கு இவர் சொன்ன பதில், நான் அவர்களுக்கு பகவத் சம்பந்தமான வார்த்தைகளை சொல்வேன், அதனால் அவர்களை திருத்தி பணிகொள்வேன். அப்படி யாராலும் திருந்தினார்களா என்று கேள்வி கேட்டதற்கு, நான் எல்லோரையும் நாராயண சம்பந்திகளாகவே நினைக்கிறேன், பிரகிருதி சம்பந்திகளாக காணவில்லை, ஒரு வஸ்துவும் அந்நிய சம்பந்தமா இராதே என்று பதிலளித்தாராம். அப்படியெல்லாம் இருந்திருக்கா அவள்லாம். போய் அவளெல்லாம் திருத்தி பண்ணி கொண்டு எப்படி நினச்சிக்கிறா பாருங்க. எல்லாருமே நாராயணனுடைய குழந்தைகளாகவும் சம்பந்திகளாகவும் நினைத்து கொண்டிருக்கிறார்களாம். அடுத்தது உக்கல் ஆழ்வான். இவர் வந்து ராமானுஜர் படத்தில் மடத்தில் வந்து பிரசாத கலம் எடுக்கும் கைங்கரியத்தை செய்வாராம். கலம்னா பாத்திரம், பிரசாதம் பண்ணி வைப்பா, அதை எடுத்துன்னு போய் நம்ம போய் சாதிக்கணும் இல்லையா, அந்த கைங்கரியம் செய்து கொண்டிருந்தாராம். அடுத்தது கணியனூர் சிறியாச்சான் ஒருத்தர். இவர் வங்கிபுரத்து நம்பியின் சிஷ்யர். போஷல நாட்டிலிருந்து வந்தவர். மிகவும் சாதுவாம். பசும்புல்லை கூட பசும் புல்லை கூட மிதிக்க மாட்டாராம், அவ்வளவு சாதுவாவர். நாச்சியார் திருமொழியில் ஈட்டீரிட்டு விளையாடி என்று சொல் தொடரை மிகவும் ரசிப்பாராம். பிருந்தாவனத்தில் கண்டோமே என்று வரும், அதை ரசிப்பாராம். எல்லாம் வல்ல எம்பெருமான் தன்னுடைய எளிமையை காட்டி ரசிப்பதற்காகவே பிறவி எடுத்து ஆயர்களுடனும் மாடு கன்றுகளும் எளிமையுடன் பழகி விளையாடுவதைக் கண்டு பரவசப்படுவாராம். இவர் சிறந்த அனுஷ்டானங்களை உடையவர். உடம்பெல்லாம் தழும்பு ஆகும்படி எம்பெருமானை தொழுவாராம். அதாவது எப்படி விழுந்து விழுந்து சேவிச்சு சேவிச்சு உடம்பு ஃபுல்லாக தழும்பு வந்திருக்குமா. இவர் பற்றி கூரத்தாழ்வான் பட்டரிடம் இவர் மேனி சிரித்து ஞானம் பெருத்த சிறுமாமனுஷர் என்று கூறுவாராம். ராமானுஜர் மிகுந்த ஈடுபாடு கொண்டு இவர் அடிக்கடி சொல்லும் ஸ்லோகம் பின்வருமாறு: சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் யதிராஜோ ஜெகத்குருகு ச ஏவ சர்வலோகானாம் உத்தர்த்தா நாத்திர சம்சயக.
ராமபிரானுக்கு எல்லா பெருமைகளும் இருந்தாலும் கண்ணனைப் போல தன் அடியார்களுக்காக தூது சென்ற பெருமை இல்லையே என்று இவர் பட்டரிடம் கேட்டாராம். இது ராமபிரானுக்கு குறை இல்லை. அவர் அரச குலத்தில் பிறந்தாலும் நாட்டிலும் குறை இல்லாததாலும் இவரை தூது அனுப்புவார் யாரும் இல்லை என்று பட்டர் பதிலளித்தாராம். ராமபிரானுடைய அழகுக்கு சுப்பிரமணியனையோ மன்மதனையோ ஒப்பாக சொல்லக்கூடாது என்று இவர் ஒரு சந்தர்ப்பத்தில் பட்டரிடம் தெரிவித்தார். வால்மீகி ரிஷி ராமாயணத்தில் ராமருக்கு கண்ணீச்சில் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அவருடைய அழகை கொஞ்சம் குறைத்து தேவகுமார ரூபம் என்று எழுதிவிட்டாராம் என்று பட்டரிடமிருந்து சாமர்த்தியமான பதிலை பெற்றார். ஸோ இப்படிப்பட்ட ஆச்சாரியர்களுடைய திருவடிகளே சரணம். நம்மளும் ஆச்சாரியனே உத்தாரகம் என்று இருக்கிறதுக்கு பிரயத்தனப்படுவோம். ராமானுஜாய ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. எல்லோருக்கும் நமஸ்காரம்.